Welcome to regular veettu samayal. Mutton chukka நிறைய வெரைட்டியில் செய்யலாம். பட் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே சிம்பிளாகவும் ஃபீல் ஆகும், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் காரத்துக்கேற்ப வரமிளகா நான் 4 சேர்த்துருக்குறேன். கலருக்காக 3 காஷ்மீரி மிளகா, 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்து மினிமம் 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா டீப் ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. இதோட அரோமா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த மிளகு வெடிக்கிற மாதிரி மிளகா நல்லா சூடேறி மிளகு வெடித்து சோம்பு நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்குற டைமில் கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிரும். ஒரு 5 மினிட்ஸில் நல்லா லோ ஃப்ளேமில் அடிகனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நுணுக்கிடலாம். ஒரு 200 கிராம் மட்டனை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக போட்டிருக்கிறேன். குக்கரில் வேக வைக்கிற மாதிரி இருந்தால் சைஸ் கொஞ்சம் பெருசு கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நார்மலாக அடுப்பில் மூடி போட்டு வேக வைக்கிறதுனால சைஸை கொஞ்சம் குறைச்சி எடுத்துருக்கிறேன். உங்கள் விருப்பம் போல் சைஸை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு காரம் மசாலா எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தெரிகிற மாதிரி இருக்கும். பட் வணங்கி வரும்போது ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் தூளுப்பு. இதை எல்லாத்தையும் நல்லா பெரட்டி மட்டனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு, இப்போ நம்ம மீனெல்லாம் நல்லா பெரட்டி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி பெரட்டிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா அதில் மேலே தெளித்து விட்டு ட்ரை ஆகாத அளவுக்கு லேசாக தட்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இதை half an hour to 1 hour நல்லா மேரினேட் பண்ண வச்சிடலாம். இந்த 1 மணி நேரத்துக்கு அப்புறம் அதே அடிகனமான பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை குக்கராக இருந்தாலும் சரி, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப எடுத்துட்டு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியங்க. அதுதான் நம்ம சுக்காவோட டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ தாளிப்புக்கு ஜஸ்ட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பை சேர்த்துட்டு நீல வாக்கில் அரிஞ்ச ஒரு 75 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிடலாம். இது ஜஸ்ட்டு ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் மட்டன் வேகும் போதே இந்த வெங்காயமும் நல்லா ஸ்மூத்தாக வெந்துடும். அப்படிங்கிறதுனால நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் துண்டுகளை அப்படியே இதில் சேர்த்தடலாம். இப்போ இந்த மட்டன் துண்டுலேருந்து தண்ணி அந்த ஈரத்தன்மை பிரிஞ்சு ரிலீஸ் ஆகி வர்ற வரைக்கும் ஒரு 3 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மட்டன் துண்டுலேருந்து நார்மலாகவே நம்ம மட்டன் எப்போ வந்து வணக்கினாலும் அதுலேருந்து கொஞ்சம் ஈரம் கசிஞ்சு வரும். அந்த ஈரம் கசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுட்டு மினிமம் 4 நிமிஷம் ஆகுங்க.
நல்லா இந்த அளவுக்கு பரட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம சேர்த்தலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த பாத்திரத்துலேயே 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி கலந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மினிமம் ஒரு 20 நிமிஷமாவது ஆகுங்க மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு. 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மட்டன் நல்லா வெந்து அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நம்ம சுக்கா ரொம்பவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டாச்சு. எகெயின் மூடி போட்டு நல்லா வேக விட்டு சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி எகெயின் நம்ம இதை கலந்து விட்டு மட்டன் வெந்திருக்கிற பட்சத்தில் ஓப்பனில் விட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே நம்ம குக்கரில் எண்ணெயை ஊற்றி தாளிப்பை போட்டு வெங்காயத்தை வணக்கி மட்டனை போட்டு தண்ணியை ஊற்றி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மினிமம் 3 விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அதே மாதிரி மட்டன் வெந்திருக்க பட்சத்தில் ஓப்பனில் இதே மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துடலாம். பார்க்கும்போதே தெரியும் சுக்கா எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஆயிலியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சு இதை சர்வ் பண்ணுறதுக்கு மாற்றிடலாம். மட்டன் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்ட் டெக்ஸ்டரில் வெந்திருக்குதுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மாற்றி வச்சுட்டு இதே வாணலில் அந்த மசாலாலேயே 4 கருவேப்பிலையை வறுக்க போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இரும்பு வாணல் அப்படிங்கிறதுனால அந்த சூட்லேயே கருவேப்பிலை ஃப்ரை ஆயிரும். ஃப்ரை ஆன கருவேப்பிலையை மேலே கார்னிஷ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம மட்டன் துண்டு எடுத்து பார்ப்போம். கொஞ்சம் ஆறி இருக்குது. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக வெந்திருக்குதுங்க. அதோடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மிளகு காரம், வெங்காயத்தோட இனிப்பு, நல்லெண்ணெய் வாசம் அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.